வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி வல்லம் சிலுவை முக்கு. இந்த சிலுவை முக்குக்கு அப்படியே பக்கத்தில் தென்றல் நகர், ஒரு சூப்பரான ரெசிடென்சியல் ஏரியா. மெயின் ரோட்டு மேலே இருக்குது இந்த தென்றல் நகர். இந்த தென்றல் நகர்லேயே மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ரெண்டாவது தெருவில் ஒரு 5 சென்ட் அப்ரூவல் பிளாட்டு சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதோட டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ரோடு பார்த்தீங்கன்னா கரெக்டாக செங்கோட்டையிலேருந்து குற்றாலம் போகிற மெயின் ரோடு, அதாவது கொல்லம் தேசிய நெடுஞ்சாலை. நீங்கள் மதுரையிலேருந்து வந்தால் இந்த ரூட் வழியாக தான் போகணும். ராமச்சந்திரன் சூப்பர் மார்க்கெட்டு இது கரெக்டாக வாஞ்சி நகர் இந்த ஏரியா. இந்த ராமச்சந்திரன் சூப்பர் மார்க்கெட் இருக்குது. இதே ரோட்டில் இதுக்கு அடுத்த லேஅவுட் தான் தென்றல் நகர். சாரல் பெட் கிளினிக்கு, சாதனா சூப்பர் மார்க்கெட்டு. இப்படி இந்த ரோடு சரியான டெவலப்பு, நல்ல டெவலப் ஆகிட்டு இருக்க ஏரியாவில் ஒரு சூப்பரான லொக்கேஷனில், ஒரு ஹில்ஸ் வியூ லொக்கேஷனில் ஒரு சூப்பரான பிளாட்டு. ரோட்லேருந்து ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது, நடந்து போகிற தூரத்துலேயே இருக்குது. நீங்கள் ஸ்கூல் பஸ்ஸு, ரெண்டாவது பஸ் ஸ்டாப்பு எல்லாமே பக்கத்துலேயே இருக்குது. இதுதான் தென்றல் நகர். வீட்டுக்கு முன்னாடியே பஸ் ஸ்டாப் இருக்குது. அப்படியே வந்து அப்படியே ஏற்றி விடலாம். இல்லை நீங்கள் பக்கத்தில் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு போக்குவரத்துக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். தண்ணி பிரச்சனை கிடையாது. பஞ்சாயத்து வாட்டர் அவைலபிள் இருக்குது. அது போக போர்வெல்ல தண்ணி நல்லாயிருக்கும். இந்த இடம் ஃபுல்லாகவே ஒரு பெரிய சிட்டி மாதிரி ஆயிடுச்சு, நல்லா டெவலப் ஆயிடுச்சு. குற்றாலம் இங்கேருந்து கரெக்டாக 2 கிலோமீட்டர் தான் வரும் மொத்தத்திலேயே. ஹில்ஸ் வியூ லொக்கேஷன் சூப்பராக இருக்கும் பார்க்க. 30 அடி ரோடும் 24 அடி ரோடுமா இந்த லேஅவுட் அமைஞ்சிருக்கு. இது ஃபஸ்ட்டு ஸ்ட்ரீட்டு. அதை ஒட்டி இந்த வீட்டுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஸ்ட்ரீட்டு. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா இது 40 அடி ரோடு. இதுக்கு அடுத்து 24 அடி ரோடு. தென்றல் நகர் ஒரு சூப்பரான ரெசிடென்சியல் ஏரியா, நல்லா இருக்கும். கிளைமேட்டும் சூப்பராக இருக்கும், ஏரியாவும் நல்லா இருக்கும். நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போதே அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்க. இது பார்க்கு. இந்த பார்க்குக்கு அப்படி ஆப்போசிட்டில் இதுதான் மனை. நல்லா சூப்பராக சதுரமாக இருக்கும் மனை. கிழக்கு பார்த்த மனை. நீங்கள் எப்படினாலும் வீடு கட்டிக்கலாம். கிழக்கு பார்த்து கட்டினாலும் கட்டிக்கலாம், இல்லை வடக்கு பார்த்து வாசல் வச்சு கட்டினாலும் கட்டிக்கலாம், இல்லை தெற்கு பார்த்து வாசல் வச்சு கட்டினாலும் கட்டிக்கலாம். இது ஃபுல்லாகவே பார்க்கு தான். அந்த ரோட்லேருந்து இங்கே வரைக்கும் பார்க் இருக்குது. இதுதான் ஃப்ளாட்டு. அளவு பார்த்தீங்கன்னா 40க்கு 55 அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நல்ல சைஸில் நல்ல ஃப்ளாட்டு. மெயின் ரோடுக்கு ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. நீங்கள் முன்னாடி பார்க் அப்படிங்கிறதுனால இந்த இடம் எப்போவுமே ஃபியூச்சரில் காலியாக தான் இருக்கும். உங்களுக்கு வெளிச்சமாகவும் இருக்கும், காற்றோட்டமாகவும் இருக்கும், நல்லா ஃப்ரீயாக இருக்கும் இந்த ஏரியா ஃபுல்லாகவே. அதாவது தென்றல் நகர் வாஞ்சி நகரை பொறுத்தளவு நல்ல டிமாண்டு ஃப்ளாட்டுகளுக்கும் சரி வீடுகளுக்கும் சரி. வாஞ்சி நகரில் வீடுகள் இருக்குது சேல்ஸுக்கு. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். தென்றல் நகரில் இந்த ஒரு ஃப்ளாட்டு மட்டும்தான் இருக்குது. நீங்கள் விசாரிச்சுக்கோங்க, வேறு ஃப்ளாட்டே கிடையாது. ஃபுல்லாக பெரிய இடம், நல்ல பெரிய பார்க்கு. பார்க்குக்கு அப்படியே ஆப்போசிட்டு. அளவு இங்கேருந்து இங்கே வரைக்கும் இருக்குது. 3 பக்கமும் செவர் இருக்குது. நீங்கள் வீட்டில் நடுசில் வீட்டை மட்டும் கட்டிட்டீங்கன்னா போதும். முன்னாடி கேட்டு போட்டிங்கன்னா உங்களுக்கு செலவு மிச்சம். இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்து போட்டாலும் ஃபியூச்சரில் நல்ல ஒரு இன்க்ரீஸ் ஆகும் ரேட்டு. மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கிறதுனால சீசன் டைம் சூப்பராக இருக்குது கிளைமேட்டு. இந்த ஏரியாவே எப்போவுமே இப்படி தான் இருக்கும், வெயிலே உள்ளே வராது. அந்த அளவுக்கு நிறைய மரங்கள் வச்சுருக்காங்க ரோட்டு மேலே. சூப்பரான பிளாட்டு.
நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்து போடலாம், இல்லை வீடு கட்டினாலும் எடுத்து போடலாம், இல்லை ஒரு ரெண்டு வீடாக கட்டி கீழே மேலேயுமா ரெண்டலுக்கு விடனாலும் விட்டுக்கலாம். ஏன்னா இங்கே டிமாண்டு, வாடகை வீடுகள் அவ்வளோ டிமாண்டு. இதுதான் மெயின் ரோடு, ரொம்ப பக்கத்தில் இருக்குது. இதுதான் பிளாட்டு. மொத்தத்தில் ஒரு 150 மீட்டர் தான் இருக்கும். மெயின் ரோட்டு பக்கத்தில் வீடு கட்ட நினைக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல மனை. ஃபஸ்ட் ஸ்டாப் அப்படியே எதிர்த்தாப்புலேயே இருக்குது. இறங்கி அப்படியே நடந்து வந்துடலாம். இந்த ஏரியாவில் நிறைய பேர் பிளாட்டு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, கொடுக்க முடியலை. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு டிமாண்டான ஏரியா. இதில் ஒரு நல்ல பிளாட்டு சேல்ஸுக்கு வந்திருக்கு, விட்டுறாதீங்க. இது ஃபுல்லாகவே ஒரு ரோடு, இந்த ரோடு, அந்த ரோடு வரைக்கும் ஃபுல்லாக பார்க் தான் இருக்குது. நீங்கள் கார், ரெண்டு கார், மூணு கார் வச்சுருந்தீங்கன்னா ரோட்லேயே விட்டுக்கலாம். ஒரு பெரிய வீடு, ஒரு சுற்றி கார்டன் போட்டு கட்ட நினைக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஃப்ளாட்டு. மெயின் ரோட்டு பக்கத்தில் இருக்குது அப்படிங்கிறதுனால டக்குன்னு சேல் ஆயிரும். அதனால் இந்த ஏரியாவில் நீங்கள் ஃப்ளாட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல இடம். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல செம்மண், உங்களுக்கு நிலத்தடி நீர் மட்டமே நல்ல போர்வெல் நீர் மட்டம் நல்லா மேலே வரைக்கும் இருக்கும். இந்த தண்ணி நல்ல தண்ணி எல்லாமே விசாரிச்சுக்கோங்க. சேஃபான ஏரியா தென்றல் நகர், வாஞ்சி நகர் அப்படிங்கிறது நல்ல ஒரு சேஃபான ஏரியா. உங்களுக்கு நீங்கள் எங்கேயுமே போக வேண்டாம், எல்லா வசதியும் இந்த ரோட்டு மேலேயே இருக்குது. சிலுவமுக்கிலேருந்து கரெக்டாக குற்றாலம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லா வசதியும் இந்த ரோட்டு மேலேயே இருக்குது. நல்ல சமுக்கமாக இருக்குது பிளாட்டு. அப்ரூவல் பிளாட்டு தான். நீங்கள் வீடு கட்டினா உடனே லோன் பண்ணிக்கலாம். நாங்களே லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம் வீடு கட்டுறதுக்கு. கரெக்டாக இந்த இடத்துலேருந்து குற்றாலம் மெயின் அருவி 2 கிலோமீட்டர் தான் இருக்கும். பாரத் மாண்டிச்சேரி ஸ்கூலு கரெக்டாக ஒரு 500 மீட்டரில் தான் இருக்குது. போக்குவரத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. 24 மணி நேரம் போக்குவரத்து வசதி இருக்குது. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த இடத்தோட ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு 9 லட்ச ரூபா கேட்குறாங்க. பேசிக்கலாம், நெகோசியபிள் தான். டேரெக்டாக ஓனர்கிட்ட ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே ஏரியாவில் 60 லட்ச ரூபாயிலிருந்து 1.5 கோடி வரைக்கும் வீடுகள் சேல்ஸுக்கு இருக்குது. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி, இல்லை விற்கனாலும் சரி, எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.